ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராஹ குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றால் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லாருமே ஒரு மனிதனா பிறந்தா குரு பகவான் எப்படா நமக்கு நல்லதை கொடுப்பாருன்னு பார்ப்பீங்க. அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி பலனை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். வரக்கூடிய குரு பெயர்ச்சி பாத்தீங்கன்னா மே மாசம் 15ஆம் தேதி திருக்கணித முறைப்படி பாத்தீங்கன்னா ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு காற்று ராசிக்கு இந்த குரு பகவான் போறார். நல்லா பாருங்க, மிருகசீரிடம் 2ஆம் பாதத்துல இருந்து 3ஆம் பாதத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். மிருகசீரிடம் 3ஆம் பாதத்துல மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது புதனுடைய வீட்டுக்கு குரு, அறிவுடைய வீட்டுக்கு குரு. அப்ப எல்லா உலக ரீதியா அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே டெக்னாலஜி பயங்கரமா இருக்கும். அப்படி சொல்லணும் இந்த குரு பெயர்ச்சி. எல்லா தோஷத்தையும் ஒரே நீக்கக்கூடிய ஒரே கிரகம் எதுனா குரு பகவான் மட்டும்தாங்க. ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல எல்லா கிரகம் எட்டு போனாலும் இந்த ஒரு கிரகம் பார்த்தா மட்டும் நல்லதை கொடுக்கும். ஏன்னா குரு பகவான் கெட்ட இடத்துல இருந்தாலும் நல்லதை பண்ணக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான் மட்டும்தான். அவருடைய பார்வை பயங்கரமா இருக்கும். அதனாலதான் பழமொழியே சொல்லுவாங்க, குரு பார்த்தா கோடி நன்மை. அதாவது குரு நிக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரமும், இப்ப மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், மிதுனராசில போவார். அதுக்கு என்ன பலனை கொடுக்க போறா? இல்ல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி கால புருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. இதுலயுமே ஒரு புத்திசாலி குணம் மிதுன ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி எதுனா மிதுன ராசி. இதுலயுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசி எதுனா இந்த மிதுன ராசி. அது மட்டும் இல்லாம இதுலயுமே ஒரு தன்மானத்தோட இருப்பாங்க. எப்படிங்க தன்மானத்தோட திறமை, அது மட்டும் பயங்கரமான ஒரு பிரம்மாண்டமா கற்பனை பண்ணக்கூடிய குணம், நம்ம பெரிய லெவல்ல சாதிக்கணுங்கிற எண்ணங்கள் வந்து எப்போதுமே இந்த மிதுன ராசி கிட்ட அதிகமா இருக்கும். விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கும் மிதுனத்துக்கு. எல்லா விஷயத்தையும் ஒரு கஷ்டப்பட்டு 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 தான் வாழ்க்கையில அப்படியே முன்னேறி வருகிறது வந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா மிதுன ராசி தாங்க.
இவங்களை மாதிரி யாரும் கணக்கு வழக்கு போட முடியாது. இவங்க மாதிரி ஹேண்ட் ரைட்டிங் சூப்பரா இருக்கும். மிதுனத்துக்கு நல்லா டேலண்டான குணம் மிதுனத்துக்கிட்ட அதிகமா இருக்குங்க. அப்படிப்பட்ட மிதுனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது? அப்ப குரு பகவான் பாருங்க, எவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம். ஒரு மனிதனுக்கு குரு வழிகாட்டல் இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது. இதுலையுமே குரு பகவான் நல்ல ஒரு அமைப்பா, நல்ல ஒரு அனுகூலமா ஜாதகத்துல இருக்கணும். இருந்தாதான் லைஃப்ல நம்ம முன்னேற முடியும். இப்ப எல்லாருமே பாருங்க, இந்த குரு வந்துட்டாவே ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பாங்க. எப்படிப்பட்ட ஒரு தோஷத்தையும் நிற்கக்கூடிய ஒரே சக்தி யாருக்கு இருக்குன்னா குரு பகவானுக்கு மட்டும்தான் இருக்குது. வேற எந்த கிரகத்துக்குமே கிடையாது. எப்படிப்பட்ட தோஷமா இருக்கட்டும், மாங்கல்ய தோஷமா, எந்த ஒரு தோஷத்துக்குமே குரு பகவான் பார்த்தால் மட்டும் போதும். ஒரு கிரகத்துல 8 கிரகம் கெட்டாலும் இந்த குரு மட்டும் பார்த்துட்டாருன்னா எல்லாமே நல்லா தான் நடந்துடும். அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதனாலதான் இது ஒரு எல்லாத்துக்குமே ஒரு முக்கியமான ஒரு பயிற்சி, உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய பயிற்சியாக கண்டிப்பா அமையும். இல்லை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப பாருங்க, குரு உங்களுக்கு பாருங்க 7ஆம் வீட்டு அதிபதியே வர்றார். அப்ப 7ஆம் பாவத்துல என்னென்ன இருக்கு ஒரு மனிதனுக்கு? மெயினா திருமணஸ்தானத்தை காட்டக்கூடிய ஒரே கிரகம் தான் குரு பகவான். அடுத்து பொதுமக்களுடைய தொடர்பு, நம்ம பொதுமக்கள்கிட்ட எப்படி நல்ல பேர் எடுப்போம், கெட்ட பேர் எடுப்போமா, எப்படி நல்லா போகும் அப்படின்னா இந்த குரு பகவான் தான் பார்க்கணும். அடுத்து படிப்பு கல்வியில எதிர்பார்க்கிற விஷயம் எல்லாமே இந்த குரு பகவானுடைய தொடர்பு வரும். ஒரு மனிதனுக்கு 7ஆம் பாவம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும். 7ஆம் பாவம் நல்லா இருந்தாதான் வாழ்க்கையில எல்லா விஷயமும் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. 7ஆம் பாவம் ஒரு மனிதனுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான பாவம். அப்ப ஜாதகத்துல 7ல நல்லா ஒரு அமைப்பு இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு திரிகோணத்துல குரு வரார். 1ஆம் இடத்துல இருந்து ஸ்தானம் தான் திரிகோணஸ்தானம் சொல்லுவாங்க. அப்ப 7க்கு உடையவர் யாருன்னா குரு பகவான் வரார். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் வீட்டு அதிபதி. 10ஆம் பாவத்துல எவ்வளவு விஷயம் இருக்கு தெரியுங்களா? நம்முடைய பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், தொழில், மாமனார் மாமியாருடைய உறவுகள், இது எல்லாமே இந்த 10ஆம் பாவம் தான். 10ஆம் பாவத்துல ஒரு முக்கியமான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. 10ஆம் இடத்துல நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயமும் இந்த 10ஆம் பாவம் ஒரு மனிதனுக்கு ஜாதகத்துல பலமா இருக்கணும். எப்படிங்க? 10ஆம் பாவம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அது நல்லா இருந்தாதான் எல்லாமே நல்லா இருக்கும். கர்மத்துக்கும் இந்த 10ஆம் பாவத்தை சொல்றாங்க, தொழிலுக்கும் 10ஆம் பாவத்தை சொல்றாங்க. அப்படிப்பட்ட குரு பகவான் இது வரைக்கும் உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருந்தார். எங்கே? விரய குருவா இருந்தார். இப்ப மிதுனத்துக்குன்னா ஒரு வருஷம் விரய குரு. அப்ப விரயம்னா விரயம் நடந்திருக்குமானா ஒரு சில பேருக்கு சுப விரயமா நடந்திருக்கலாம். நல்லா பாருங்க, சுப விரயமா பண்ணியிருப்பாங்க. ஒரு சில பேருக்கு ஒரு சில தடைகளையும் பார்த்திருப்பாங்க. ஏன்னா மிதுனத்தை பொறுத்த வரை இது நாள் வரைக்கும் புதன் நீசத்துல போய் உட்கார்ந்திருக்காரு.
உங்களுக்கு பாருங்க, தொழிலில் ஒரு வீழ்ச்சிகள் நிறைய சந்திச்சிருப்பீங்க மிதுன ராசிக்காரங்க. எடுத்து நம்ம பார்க்கலாம். இல்ல மாமனார் மாமியார் உறவுல ஒரு பிரச்சனைகள், இல்ல மாமனார் மாமியார் சார்ந்த விஷயத்துல ஒரு தடைகள், இல்ல பணத்துல பொருளாதாரத்துல நிறைய ஒரு பிரச்சனைகள், இது எல்லாமே பாருங்க. இப்போ ஒரு மேக்சிமம் இந்த கடன் பகை எதிரி எல்லாமே ஒரு 3-4 மாசமா ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய ஒரே ராசி மிதுன ராசியா இருக்கும். எதிரியா பகையா கடனா பிரச்சனையா வம்பா வழக்கா, இல்லை எங்கடாச்சும் பெருங்கொண்ட பணத்தை கொடுத்துட்டு வாங்க முடியலையா, கேளுங்களேன். மிதுனராசி கேளுங்களேன், எங்கடாச்சும் பணத்தை கொடுத்துட்டேன், நான் ஏமாந்துட்டேன், நிறைய பிரச்சனை சந்திச்சுட்டேன் அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் நிறைய வரும். மிதுனத்தை பொறுத்தவரை இதெல்லாம் இருக்கும். எப்படிங்க இதெல்லாம் இருக்கும்? நிறைய ஒரு தடைகள் தாமதம் எல்லாமே மிதுன ராசிக்காரங்க பார்த்தாங்க. ஏன் படிப்பு கல்வியை எதிர்பார்த்த அளவு சரியான ஒரு அமைப்பு கிடையாது. விரயகுரு இல்ல நிறைய பேருக்கு ஜாதகம், இது எல்லாத்துக்கும் நான் சொல்லலைங்க, உங்க ஜாதகத்துல தசாபதி சரியில்லாதவங்க பாருங்க, நிறைய விரய செலவு நிறைய இருக்கும். படிப்பு கல்வி எதிர்பார்த்த அளவுக்கு நிறைய நல்லா இருந்திருக்காது. கல்வியில தடைகள், தொழில ஒரு மந்தமான தன்மை, இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க. தொழில் உத்தியோகமும் சரியா அமையலை, தொழில் உத்தியோகமும் சரியா அமையலை. வேலையில நிறைய பேருக்கு தடை வந்துகிட்டே இருக்கு. நிரந்தரமா வேலை பார்க்க முடியல, எனக்கு ஒன்றும் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு, இல்லை எனக்கு உடம்பு சார்ந்த பிரச்சனை, இது மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது இந்த மிதுன ராசி, அதனால சொல்றோம். இந்த சனி பயிற்சியா இருக்கட்டும், இந்த குரு இந்த ராகு சனி சேர்க்கை பயிற்சியா இருக்கட்டும், நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, ஃபேமிலி ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே என்னுடைய முருகன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திருஅருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியாக வந்து சேரணும், அதான் எங்களுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாமல் இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் இறைவன் ஒரு கர்ம வினையை கொடுத்திருப்பார். அது எப்ப வேலை செய்யணும், தசாபத்தின்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா. அப்ப கண்டிப்பா எல்லாத்துக்குமே வேலை செஞ்சா தீரும். அது யாரா இருந்தாலும் சரி, கண்டிப்பா அந்த கர்ம வினையை அவங்க தாண்டி தான் வந்து ஆகணும். இப்ப பாருங்க, அந்த குரு பகவான் உங்க ராசிக்கே வர்றாருன்னா பயங்கரமான ஒரு யோகம் தெரியுங்களா? யோகம் நான் சொல்லுவேன். ஏன்னா குரு மிருகசீரத்தை தான் வர்றாரு. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் உட்காந்துட்டாரு. அங்கே சூப்பரான வருமானத்தை பொருளாதாரத்தை பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணுவார். இப்ப எனக்கு ரொம்ப கடன் இருக்கு, பகை இருக்கு, அந்த கடனை நான் ஃபேஸ் பண்ணிடுவேனா அப்படிங்கிற கவலையோட இருக்கீங்க பார்த்தீங்களா. அவங்கெல்லாம் கவலையை விட்டுருங்க. மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய கவலைகள் நீரப்போகுது. அப்ப கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, வருமான இன்கம், பொருளாதார பிரச்சனை சூப்பரா இருக்கும். ஏதோ ஒரு நகை ஒன்று வாங்க போறீங்க, அது கன்ஃபார்மா சொல்லலாம். எப்படி சொல்லலாம், ஏதோ ஒரு நகையோ பணமோ, ஆனா காசே இருக்காது, ஆனா கடன் வாங்கியாச்சும் வாங்கக்கூடிய அமைப்பு வரலாம். இல்ல இடம் வாங்கலாம். நல்லா பாருங்க, இடமா இல்ல நகையா பணமா ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு வரணும். அந்த குரு வர்றதுனால அதுக்கான அறிகுறி உங்களுக்கு வந்துடும், பார்த்துக்கணும். உடனே சொல்லிடக்கூடாது குரு பகவான் வந்துட்டா ஜென்மகுரு வந்துட்டாரு, ஜென்மகுரு வந்தா வனவாசம் அப்படின்னா கிடையாது. உங்களுக்கு வந்து குரு எப்போதுமே நல்ல ஒரு யோகம். ஏன்னா புதன் அங்கே பரிவர்த்தனை யோகத்துல இருக்கு, நல்லா பாத்துக்குங்க.
நல்லா பாத்துங்க, பரிவர்த்தனை யோகம். இந்த 2 மாசம் பரிவர்த்தனை யோகம் இருக்கும். சித்திரை வைகாசி ஃபுல்லா பரிவர்த்தனை யோகம் இருக்கும். புதனோட வீட்டுல குரு, குருவுடைய வீட்டுல புதன், சூப்பர் யோகம். பட்டை கலப்பம். 10ல திக்பலமா, 11ஆம் இடத்துல சூரியன் வந்து உச்சமாயிருவார். குரு பெயர்ச்சியா இருக்கும்போது சூரியன் உச்சத்துல உட்காந்துருக்காரு. அப்ப வருமானம், இன்கம், பொருளாதாரம் சூப்பரா இருக்கும். இதுக்கு முன்னாடி கஷ்டப்பட்டுட்டீங்க, இனிமே கஷ்டப்படாம நம்ம வாழ்க்கையில எப்படி முன்னேறணும், அதுக்கான நேரத்தை நம்ம நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கணும். இப்ப பொருளாதார வருமானம் நல்லா இருக்கும், எடுக்கக்கூடிய முயற்சி நல்லா இருக்கும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறக்கூடிய யோகம் நிறைய பேருக்கு வரும். இப்ப நான் இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், கண்டிப்பா வாங்குவீங்க. அதுக்கான நேரம் நெருங்கிருச்சு. கண்டிப்பா அந்த பிளான்ல இருப்பீங்களே, இருக்கீங்களா இல்லையா? மிதுனராசி கண்டிப்பா இருப்பீங்க. வீடு, இடம், பூமி உள்ள கோர்ட்டு கேஸ், வழக்கு பிரச்சனை உங்க பக்கம் முடிவுக்கு வரும். எதனால சொல்றேன்னா, வழக்குங்கிறது பாருங்க, அந்த 7ஆம் பாவத்தை சொல்லுவாங்க. நம்முடைய வழக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வரும். இப்ப சொந்தமா தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணிடணும். ஏன்னா குரு 10ஆம் வீட்டு குரு உங்க ராசிக்கு ஏறுறாரு. அப்ப பழைய தொழிலை க்ளோஸ் பண்ணிட்டு புது தொழில் ஸ்டார்ட் பண்ணலாமா? பண்ணுங்க. அப்படிதான் எடுக்கணும் ஜென்ம குருனால. அப்ப நிறைய பேருக்கு தொழில் உத்தியோகத்துல நல்லா இருக்கும். நிறைய வேலை கிடைக்காத அனைவருக்குமே வேலை உத்தியோகம் கண்டிப்பா குரு 14ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சியான 15ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா வேலை கிடைச்சிரும். அது வெளிநாடா இருந்தாலும் சரி, வெளியூரா இருந்தாலும் சரி, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். குழந்தை பாக்கியம் சூப்பரா இருக்கும். ஏன்னா குழந்தை பாக்கிய ஸ்தானத்தை குரு 5ஆம் பார்வையா பார்க்கிறாரு. நல்லா பாருங்க, அவர் 5ஆம் இடத்தை, 7ஆம் இடத்தை, 9ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், பொதுமக்கள் ஒரு நல்ல பேரு, எதிர்பார்த்த ஒரு உதவிகள், நண்பர்கள்ட்ட எதிர்பார்த்த உதவிகள், பழக்க வழக்கத்தை எதிர்பார்த்த உதவிகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. அடுத்து 9ஆம் இடத்தை பார்க்கிறார், சூப்பரா இருக்கும். தந்தையோட சொத்துக்கள், தாயோட சொத்துக்கள், இனிமே கண்டம் கிடையாது. உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் கண்டம் கிடையாது. உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். மருத்துவ செலவு நீங்க பண்ண மாட்டீங்க. மாமனார் மாமியோட ஒரு நீடிக்கும். 10ல சனி, பல தொழில் பண்ணலாம், சூப்பரா இருக்கும். பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம், லாட்ரி யோகம் இருக்கிற இப்ப நான் முயற்சி பண்ணேன்னா கண்டிப்பா எடுங்க. மிதுனராசி எடுங்க, கண்டிப்பா அடிக்கும். ஏன்னா குரு வந்துட்டார், நான் சொல்லிட்டேன், ஏதோ ஒரு வகையில ஒரு பணம் வரப்போன்னு சொன்னேன் உங்கள்கிட்ட. அப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். வெளிநாடு வெளியூர்ல உள்ள வேலை பார்க்கறவங்களாம் வேலை உத்தியோகம் மாற்றம், ப்ரொமோஷன் வரலாம், எதிர்பார்த்துக்கிட்டே இருங்க, கிடைச்சிரும். இப்ப நிறைய வெளிநாடு முயற்சிமா வெளிநாடும் கண்டிப்பா கிடைக்கும். Real estate business, commission business, ITI field ரொம்ப பேர் இருப்பீங்க மிதுன ராசியில. கணக்கு வழக்கு ஃபீல்டு நிறைய பேர் இருப்பீங்க. இவங்க எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும். வக்கீல் துறை சூப்பரா இருக்கும். நீதிபதி துறை நல்லா இருக்கும். ஆசிரியர் துறை நல்லா இருக்கும். யாரெல்லாம் பேனா பிடிச்சி எழுதுறீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த குரு பெயர்ச்சி வாழ்க்கையை மாத்திய விட்டுரும். பயங்கரமான ஒரு வளர்ச்சிக்கு போகலாம். ஜாதகத்துல குரு நல்லா இருந்துட்டால் வளர்ச்சி உங்க பக்கம். அப்ப ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கிட்டு பலனுங்க, கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் நல்லா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி, நெருப்பு சார்ந்த துறை, இரும்பு சார்ந்த துறை எல்லாமே பட்டை கலக்குவாங்க. சரி, இப்ப நட்சத்திர பலன்குள்ள போவோம். மிருகசீரத்துல பிறந்தவங்க சூப்பரான வாழ்க்கை. நான் சொன்னேன்ல, மிருகசீரத்துல பிறந்தவங்க ரொம்ப கடனா, பகையா, எதிரியா, பிரச்சனையா, வம்பா, வழக்கா, கோர்ட்டா, கேஸா, நிறைய தடை, காசு பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டேன், ஒரு நிம்மதி இல்லாத தன்மை இருக்கேன், ஒரு குழப்பத்திலே இருக்கேன், 3 மாசமா நான் படாத கஷ்டம் இல்லை. கஷ்டத்தை விடுங்க, இனிமே கஷ்டம் வராது. ஏன்னா குருவே உங்க நட்சத்திரத்துல பயணிக்க போறார், மிதுன ராசி வர போறார்.
அப்போ உங்களுக்கு இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியே போறது, தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோக சார்ந்த செலவுல தடைகள், உடம்பு ஆரோக்கியம் எல்லாமே நல்லா இருக்கும். எப்படிப்பட்ட கடனை ஃபேஸ் பண்ணிடுவீங்க. எதிரியை வெல்லக்கூடிய திறமை வந்துடும் பார்த்துங்க. மெயினா போலீஸு, அடுத்து பார்த்தீங்கன்னா கட்டிடத்துறை சார்ந்த விஷயம், இந்த ஹார்டான ஒர்க் எல்லாமே நீங்க தான் பார்ப்பீங்க. கஷ்டப்படுவீங்க, ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அந்த கஷ்டமான ஒர்க்கெல்லாம் நீக்கல சூப்பராக உங்களுக்கு அனுகூலம் அமையும். வெளிநாடு யோகம், வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை பிறந்தவங்க பிரம்மாண்டமா சிந்திப்பீங்க, பிரம்மாண்டமா கற்பனை பண்ணக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். குருவி உங்க ராசியில ஒரு சிலதுக்கு அப்புறம் இந்த வருஷத்துல போவார். அப்ப எதிர்பார்த்த ஒரு ப்ரொமோஷன், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தந்தையோட சொத்து, தாயோட சொத்துக்கள், தாத்தாவுடைய பூர்வீக சொத்துக்கள் எல்லாமே கிடைக்க போகுது. ஆன்மீக சிந்தனை பயங்கரமா இருக்கும். ஒரு உயர்ந்த இடத்துக்கு உயர்ந்த பதவிக்கு போறீங்க. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரலாம். தொழில் உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றம் வரலாம். எந்த ஒரு முயற்சியை தான் உங்க பக்கம் வெற்றிகள் வரும். நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே சூப்பரா இருக்கும். எல்லா தடையிலையும் ஜெயிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா அந்த குரு பெயர்ச்சியில கண்டிப்பா கிடைக்கும் திருவாதிரை பிறந்தவங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா புனர்பூசணத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். இனிமே நீங்க கவலையே விட்டுருங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க வாழ்க்கையில. புனர்பூச நட்சத்திரம் போது நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. விரைய குருவா இருந்து திருமண வாழ்க்கை சரியாமையில, குடும்ப வாழ்க்கை சரியாமையில, நிறைய தடைகள், வேலையில சரியா இல்லை, எல்லா பிரச்சனையும் ரொம்ப பார்த்துட்டாங்க. புனர்பூசணத்துல பிறந்தவங்க இனிமே பார்க்க மாட்டாங்க. ஒரு சுபகாரியம், சுப செலவு கண்டிப்பா வீட்டுல நடக்கும். வீடு, வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் கண்டிப்பா இருக்கும். தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். படிப்புகள் நல்லா இருக்கும். அரசாங்க வேலை நல்லா இருக்கும். அரசியல் வாழ்க்கை நல்லா இருக்கும். எந்த ஒரு காரியம் இருந்தாலும் இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்க இனிமேல் லைஃப்ல வாழக்கூடிய நேரம் நல்ல நேரமா கண்டிப்பா அமையும். வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.